Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி ரிதன்யா விவகாரத்தில் அவருடைய கணவர் கவின்குமார் மற்றும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகிய 3 பேருக்குமே கடந்த 21ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதி அன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனையுடன் கூடிய பிணை வழங்கி உத்தரவு போட்டாங்க. பிணையில் குறிப்பிடத்தக்க நிபந்தனைகள்னால் சாட்சிகளை கிடைக்கக்கூடாது, விசாரணைக்கு எந்த நேரத்திலும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது வழக்கமாக எல்லாத்துலேயும் வர்றது. அதே மாதிரி ஏதாவது ஒரு நிபந்தனையும் இருக்கும். ஒன்று காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணும் அல்லது நீதிமன்றத்தில் கையெழுத்து போடணும். அந்த அடிப்படையில் அவங்க 3 பேருக்கும் பிணையில் வெளிவந்த மறுநாளிலிருந்து மறு உத்தரவு வருகின்ற நாள் வரை அவிநாசி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் காலை 10:30 மணிக்கும் மாலை 5 மணிக்கும் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற நிபந்தனை. இதோடு கூடுதலாக அவர்களுடைய பாஸ்போர்ட் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை சென்னை உயர்நீதிமன்றம் விதிக்குது. இந்த வழக்கு விவாதத்தின் போது நீதியரசர் ஜெயச்சந்திரன் குறிப்பிடும்போது அவங்களுடைய பாஸ்போர்ட் ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான உத்தரவை சொல்கிறாரு. இதை கேட்ட கவின்குமார் தரப்பினுடைய வழக்குரைஞர்கள், கவின்குமாருக்கு பாஸ்போர்ட் இருக்குது, அதை நாங்கள் ஒப்படைச்சிட்றோம், எந்த பிரச்சனையும் இல்லை. கவின்குமாருடைய அப்பா ஈஸ்வரமூர்த்திக்கும் அம்மா சித்ராதேவிக்கும் பாஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. பாஸ்போர்ட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு உறுதிமொழி பத்திரம் கொடுத்தா மட்டுமே போதுமானது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நிபந்தனைகளோடு அவங்களுக்கு ஆகஸ்ட் 21ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை பிணை கொடுக்குது. அந்த பிணையில் வெளிவர்றதுக்கான உத்தரவை அன்றைக்கு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு மறுநாள் அவிநாசி நீதிமன்றத்தில் பிணை உறுதிப்பத்திரம் தாக்கல் பண்ணுறதுக்கு முன்பாக அவங்க 2 பேருக்கும் பாஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான ஒரு உறுதிமொழி பத்திரம் வாங்குறதுக்காக கோவை மத்திய சிறைக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை அன்றைக்கு மாலை 5 மணி வரைக்குமே அந்த பத்திரத்தில் அவங்களால கையெழுத்து வாங்க முடியல. ஏன்னா முந்தைய காலகட்டங்களில் சிறை கண்காணிப்பாளர் அல்லது கூடுதல் கண்காணிப்பாளர், சிறை அலுவலர் அல்லது கூடுதல் சிறை அலுவலர், இப்படி யாராவது ஒரு அதிகாரிகள் முன்னால் சிறையில் இருக்கிறவங்க கையெழுத்து போட்டு அந்த உறுதி பத்திரத்தை வாங்கிட்டு வந்து அந்த நீதிமன்றத்தில் கொடுத்தா போதுமானது. ஆனால் இப்போ இருக்கிற சட்ட நடைமுறைகளின்படி சிறைவாசிகள் நல அலுவலர் தான் கையெழுத்து போடணும், மற்ற சிறை அதிகாரிகள் முன்னால் கையெழுத்து போடக்கூடாதுங்கிற ஒரு நடைமுறை இருக்கிறனால சிறைவாசிகளுடைய நல அலுவலர் சாயங்காலம் 5 மணிக்கு மேலே தான் வந்திருக்காரு. அதுக்கு பிறகு ஈஸ்வரமூர்த்திகிட்டையும் சித்ராதேவிகிட்டையும் கையெழுத்து வாங்கிறாங்க. அதற்கு முன்னாலேயே கவின்குமார்கிட்ட உன்னுடைய பாஸ்போர்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் கேட்டு அவங்க வீட்டில் இருந்த அவருடைய பாஸ்போர்ட்டை எடுத்து நீதிமன்றத்தில் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. மாலை ஒரு 5 மணிக்கு கோவை மத்திய சிறையிலிருந்து ஈஸ்வரமூர்த்திகிட்டும் அவருடைய மனைவி சித்ராதேவி அவங்க 2 பேர்கிட்டையும் எங்களிடம் பாஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு உறுதிமொழி ஆவணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து வழக்குரைஞர்கள் எடுத்துகிட்டு வந்து அவிநாசி நீதிமன்றத்தில் நீதிபதியிட்ட கொடுக்குறாங்க. நீதிபதி உயர்நீதிமன்ற உத்தரவையும் இவங்க கொடுத்த உறுதிமொழி பத்திரத்தையும் பார்த்துட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க, கவின்குமாருக்கு தேவையான ஆவணங்கள் இருக்குது, அவருடைய பாஸ்போர்ட் எங்கே இருக்குது, அவருக்கு நான் பெயில் கொடுத்துட்றேன். ஆனால் இவங்க 2 பேருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டை மட்டும்தான் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த இடத்துல அல்லது அவர்களுடைய உறுதிமொழி பத்திரம் இருந்தால் போதும் அப்படிங்கிற வரிகள் குறிப்பிடப்படவில்லை. அதனால் என்னால் இந்த 2 பேருக்கும் உத்தரவை, உயர்நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற முடியாத சூழலில் இருக்கேன். உயர்நீதிமன்றத்திலேயே நீங்கள் மீண்டும் மனு தாக்கல் செஞ்சு இவங்க 2 பேருடைய பாஸ்போர்ட் அல்லது அதற்கு மாற்றாக உறுதிமொழி பத்திரம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற உத்தரவு கொண்டு வந்தால் தான் நான் உறுதிமொழி பத்திரத்தை வாங்கிட்டு இவங்களுக்கு பெயில் ஆர்டரை இஷ்யூ பண்ணுவேன். அதனால் நீங்கள் அதை வாங்கிட்டு வர வரைக்கும் அவங்க 2 பேரையும் என்னால் பெயிலில் விடுறதுக்கான உத்தரவை தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. முந்தைய காலகட்டங்களில் எல்லாமே இந்த மாதிரியான சில விவகாரங்களில் அந்தந்த நீதிபதிகளே சில முடிவை எடுத்து அல்லது மாவட்ட நீதிபதியோடு அல்லது அவங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற நீதிபதியோடு பேசி இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வரும்போது என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முடிவெடுத்து அவங்க அதிகாரத்தை செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. இந்த காலகட்டங்கள் எல்லாமே ரொம்பவும் பயந்த சூழல் தான் இருக்காங்க. அதுவும் இந்த மாதிரியான இந்த வழக்கு, அதாவது ரிதன்யா விவகாரம் தமிழ்நாடு முழுவதும் தீயாக பற்றி எரிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் உயர்நீதிமன்ற உத்தரவில் குறிப்பிட்டபடி பாஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கடந்து அல்லது அப்படிங்கிற அந்த சொல் இல்லாத காரணத்தினால் நான் இதை நிறைவேற்ற முடியாது. அப்படி ஒரு வேலையை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதில் ஏதாவது பல்வேறு விதமான சிக்கல்கள் எழறதுக்கு, சர்ச்சைகள் எழுவதற்கும் வாய்ப்பு இல்லைங்கிறனால அதை முழுமையாக நிராகரிச்சிடுறாங்க. வழக்கறிஞர்களும் ஏற்கனவே பல வழக்குகளில் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத மேற்கோள்களை எல்லாம் காட்டி பேசிய போதும் கூட நீதிபதி மிக தெளிவாக இவங்க 2 பேருடைய பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்டு இவங்களே பிணையில் விடலான்னு தான் சொல்லியிருக்கு. அது தவிர 2 பேரும் ஆளுக்கு 1 லட்ச ரூபாய் ஜாமீனில் 2 பேர் வேணும், இந்த மாதிரி இந்த நிபந்தனைகள் எல்லாம் ஒத்துக்கிறேன்னு அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க. ஆனாலும் 2 பேருடைய பாஸ்போர்ட்டை கொடுக்காமல் நான் இவங்களை பிணையில் விட முடியாது, அதனால் நீங்கள் உத்தரவை சென்னைக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு அதை அது ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி தரப்பில் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு மறுநாள் காலை ஒரு 8 மணிக்கெல்லாம் கவின்குமாரை மட்டும் சிறை நிர்வாகம் வெளியில் அனுப்பிடுறாங்க. பிணையில் அவர் வந்துடுறாரு. ஆனால் இன்னும் 2 பேருமே, அதாவது ஈஸ்வரமூர்த்தி அவருடைய மனைவி சித்ராதேவி 2 பேரும் கோவை மத்திய சிறையில் தான் இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்ட பிணையில் திருத்தம் கோரி ஒரு மனு தாக்கல் செய்யணும். அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நாளையோ அல்லது நாளை மறுநாளோ தான் நீதிபதியினுடைய அனுமதியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக அந்த உத்தரவு மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அவிநாசி நீதிமன்றத்துக்கு வந்து நீதிபதி அந்த மனுவை ஏற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்க பிணை கொடுத்தாங்கன்னா அவங்க வர்றது வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை தான் வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இடையில ஒரு நாள் அரசு விடுமுறை வர்றதுனால கொஞ்சம் தள்ளி போனாலும் கூட வியாழன் அல்லது வெள்ளியில் தான் அவங்க பெயிலில் வர முடியும் அப்படிங்கிற சூழல் இருக்குது. இது போல் பல்வேறு வழக்குகளில் பிணை உத்தரவு வந்தாலும் அதிலிருந்து வெளியில் வர முடியாத பல சிக்கல்கள் இருக்குது. இது போன்ற ஒரு அனுபவம் எனக்கும் ஏற்பட்டிருக்கு. அது 2004ஆம் ஆண்டினுடைய துவக்கத்தில் எங்களுடைய செய்தியாளர், அப்போது நான் பணியாற்றி கொண்டிருந்த nakkheeran நிறுவனத்தில் பணியாற்றின செய்தியாளர் சுப்பு கர்நாடக காவல்துறையில் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கார். அது அவர் மேலே தமிழ்நாட்டில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக கர்நாடகாவில் ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டு மைசூர் சிறையில் இருக்கார். கொள்ளைகால் நீதிமன்றத்தில் அவருக்கு பிணை உத்தரவெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் பிணை கொடுக்குறதுக்கான ஆட்களை கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆத்தூர்லேருந்து என்னுடைய நண்பர்கள் நாகராஜன் மற்றும் கார்த்திகேயன் 2 பேரும் சுப்புக்காக பிணை கொடுக்க வந்திருந்தாங்க. கொள்ளைகால் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் பிணை உறுதி பத்திரம் நான் கொடுக்கும்போது நாகராஜ் அவருடைய பத்திரத்தை மட்டும் நீதிபதி ஏற்றிட்டார். கார்த்திகேயன் அவருடைய பத்திரத்தை ஏற்க முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா கூட்டுப்பட்டாவில் அவருடைய பேர் இருக்குது, தனிப்பட்டாவாக இருந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் வேறு பத்திரம் கொண்டு வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்துட்டு மீண்டும் ஒரு பத்திரத்தை தயார் பண்ணி அவரை கொண்டு போய் மீண்டும் நாகராஜையும் அவரையும் கூட்டு போய் நாங்கள் பிணை உறுதி பத்திரம் நம்ம கொடுக்குறோம். அந்த கட்டத்தில் பிணை உறுதி பத்திரத்தை ஏற்றுக்கிட்ட நீதிபதி முகவரி மாற்றம் இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்போ என்ன பிரச்சனைனா, இவரை முதலில் கைது செய்த அந்தியூர் காவல்துறை அலுவலர்கள் சுப்பு அவருடைய பூர்வீக முகவரியான சேலம் மாவட்டம் கொளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சின்னத்தண்டா அப்படிங்கிற ஊரினுடைய முகவரியை அந்த வழக்கில் பதிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் அங்கிருந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சேலம் மாவட்டம் ஆத்தூரில் வந்து குடியிருந்துட்டுருக்காரு. இவங்க ஆத்தூர் முகவரியை கொடுக்காம கொளத்தூர் பக்கம் இருக்கிற சின்னத்தண்டா முகவரியை கொடுத்தாங்க. அதனால் முகவரி மாற்றம் இருக்குது, நான் பிணை தர முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு மீண்டும் நம்ம இங்கே வந்ததுக்கு பிறகு இந்த ஊரில் தான் குடியிருக்காரு, அவர் இந்த ஊரில் குடியில்லைன்னு வருவாய்த்துறையினுடைய 2 கிராம நிர்வாக அலுவலருடைய சான்றை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம். அப்போவும் வருவாய்த்துறையினுடைய சான்று தமிழ்நாடு வேண்டுமானால் அரசு ஏற்றுக்கலாமே தவிர கர்நாடக நீதிமன்றங்களை ஈடுபடாது, எங்களுக்கு அத்தாரிட்டி தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீண்டும் இந்த பத்திரங்களை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆத்தூர் காவல்துறை காவல் ஆய்வாளர்கிட்ட இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்திருக்கு, நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும், சுப்பு என்கின்ற சுப்பிரமணியம் இப்போ சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தான் குடியிருக்காருன்னு ஒரு சான்று கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அப்போது காவல் ஆய்வாளராக இருந்த sivasubramaniam, எந்த உத்தரவும் இல்லாமல் நான் எப்படி தர முடியும், உன்னுடைய வேண்டுகோளுக்காக நான் யாருக்காவது ஃபோன் பண்ணி சொல்லலாம், அல்லது ஏதாவது எனக்கு ஒரு வேண்டுகோள் கடிதம் இருந்தால் அந்த வேண்டுகோள் கடிதத்தின்படி தான் நான் தர முடியும், நானாக தன்னிச்சையாக கொடுத்தேன்னா நீதிமன்றம் எப்படி நீ கொடுக்கலான்னு ஒரு கேள்வி எனக்கு கேட்கும், இது சிக்கலை என்னால் தர முடியாது அப்படின்றாரு. அப்போ சேலம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக பொன்மாணிக்கவேல் தான் இருக்கார். பொன்மாணிக்கவேல் அவர்களையும் நான் நேரில் பார்த்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது சார் அப்படிங்கிறத சொன்னதுக்கு பிறகு அவரும் எங்களால் அப்படி தர முடியாது, தந்துட்டால் அது எங்களுக்கும் பெரிய சிக்கலாக்கி விட்டுருவாங்க, நீதிமன்றத்தினுடைய வேண்டுகோள் அல்லது வழிகாட்டுதல் இல்லாமல் நாங்கள் அந்த மாதிரி தரக்கூடாது, நீங்கள் வேண்டுமானால் நீதிபதிகிட்டருந்தே ஒரு உத்தரவாக வாங்கிட்டு வாங்க, நாங்கள் விசாரித்த வரையில் இவர் இங்கே தான் குடியிருக்காருங்கிறத நாங்கள் ஆதாரப்பூர்வமாக தர்றோம் அப்படின்ட்டாரு. அதுக்கு பிறகு மீண்டும் மைசூர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அப்போ கர்நாடகாவில் இருக்கிற வழக்கறிஞர் எல்லாமே இந்த விவகாரத்தை நீதிபதிகிட்ட பேசுகிறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா கொஞ்சம் வேகமாக பேசக்கூடிய நீதிபதிகளாக இருந்தால் இளம் வழக்கறிஞர்கள் அவர்கிட்ட பேசுகிறத தவிர்த்துறாங்க. அந்த மாதிரியான சூழலில் இதை பேசுவதற்காகவே ஒசூரில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஜெயபிரகாஷை மீண்டும் கொள்ளைகாலுக்கு வர சொல்லி அந்த சூழலில் மாலை நேரத்தில் நீதிபதி ஓய்வாக இருக்கிற நேரத்தில் இந்த விவகாரங்கள் எல்லாமே விளக்கி சொல்லி, நாங்கள் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கடிதம் கொடுக்குறோம், அந்த வேண்டுகோள் மனுவினுடைய அடிப்படையில் ஆத்தூர் காவல் ஆய்வாளர் இதை விசாரித்து அனுப்ப சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்தீங்கன்னா தான் பெயிலில் விட முடியும், வேறு எந்த மாற்று வழியுமே இல்லை, இதுக்கான மாற்று வழி என்னங்கிறத நீங்கள் தான் வழி சொல்லணும் அப்படிங்கிறது பிறகு அவங்களும் கொள்ளைகால் குற்றவியல் நடுவர் மன்ற நீதிபதி அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நீதிபதிகளோடு பேசி ஒரு முடிவெடுத்ததுக்கு பிறகு ஒரு வேண்டுகோள் கடிதத்தை, நாங்கள் கொடுத்த வேண்டுகோள் கடிதத்தை அட்டஸ்டேட் பண்ணி ஆத்தூர் காவல் ஆய்வாளருக்கு அனுப்புனாங்க. அதுக்கு பிறகு அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு வந்து ஆத்தூர் காவல் ஆய்வாளர்கிட்ட கொடுத்து அவர் அவங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய வழிகாட்டுதலோடு, ஆமாம் இந்த ஊரில் குடியிருந்த சுப்பு என்கின்ற சுப்பிரமணியம் இப்போ இங்கே தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கான வருவாய் வட்டாட்சியருடைய சான்று, குடும்ப அட்டையினுடைய சான்று, வாக்காளர் அடையாள அட்டையினுடைய சான்று, இது எல்லாத்தையும் பார்த்து இதெல்லாம் உறுதிப்படுத்தி இவர் இங்கே தான் குடியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு பிறகு மீண்டும் அவங்க கொள்ளைகால் நீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் கொடுக்குறாரு. அந்த கடிதத்தினுடைய அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட 4 அல்லது 5 முறை கொள்ளைகால் நீதிமன்றத்துக்கும் ஆத்தூருக்கும் போயிட்டு வந்து அவருக்கு பிணை உத்தரவு கிடைத்தும் அடுத்த ஒரு 20 நாளுக்கு பிறகு தான் பிணையில் எடுக்க முடிஞ்சது. இந்த மாதிரியான சிக்கல்கள் பல வழக்கில் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்தில் எந்த ஒரு செய்தியானாலும் அடுத்த சில மணி நேரங்களில் அதில் பல்வேறு விதமான எதிர்கருத்துக்களையும் ஆதரவு கருத்துக்களையும் சர்ச்சைகளையும் உருவாக்கி விடுறதுங்கிற சூழல் தான் பல அதிகாரிகள் சட்டத்தில் இடம் இருக்கின்ற சூழலும் கூட நமக்கு அந்த சிக்கலை மாட்டிக்க வேணாம், விவகாரத்தில் நம்ம பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு சில விஷயங்களை தள்ளி போட்டுறாங்க. ஏற்கனவே கவின்குமார் வழக்கில் பணம் விளையாடிடுது, அரசியல் அதிகாரம் விளையாடி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மற்றும் பரவலான பேச்சு வெளி உலகத்தில் இருக்கிறனால சட்டம் சார்ந்து நடக்கக்கூடிய சில அதிகாரிகளும் கூட இந்த விவகாரத்தில் நம்ம தேவையில்லாமல் தலையிட்டோம்னா சிக்கல் வந்துடும் அப்படிங்கிற அச்சம் தான் எல்லாருக்குமே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அவிநாசி நடுவர் மன்ற நீதிபதியோட இந்த விவகாரத்தை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதுதான் யதார்த்தமான சூழல். இந்த சூழலில் தான் காவல்துறை அதிகாரிகள், மருத்துவத்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் எல்லாமே ஒரு அச்சத்தோடு இந்த விவகாரத்தில் தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்திலும் இமி அளவு சட்ட விதிமுறை மீறலோ அல்லது வழிகாட்டுதல் நெறிமுறை மீறலோ இருந்தால் அது நமக்கு பெரிய சிக்கலை உருவாக்கிடணும். ரொம்ப பயந்த சூழலில் தான் இந்த வழக்கை எல்லாருமே விசாரிச்சுட்டு இருக்காங்க. எந்த விதத்திலும் தங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, சட்டத்தை மீறியும் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு அச்ச உணர்வோடு தான் இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் அதையும் கடந்து ஊடகங்களும் ஊடகம் சார்ந்திருக்கிற சில நெறியாளர்களும் அதில் கருத்து சொல்கிறவங்களும் பல்வேறு விதமான கருத்துக்களை அளவுக்கு அதிகமாக அதை முன்னிலைப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இந்த வாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையில் எல்லா அதிகாரிகளுமே மிக நேர்த்தியாக சரியான அளவில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. எந்த இடத்துல யாருமே வழிகாட்டுதல் நெறிமுறையை மீறியும் சட்டத்தை மீறியும் கவின்குமார் குடும்பத்துக்கு ஆதரவாகவோ அல்லது ரிதன்யா குடும்பத்திற்கு ஆதரவாகவோ செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவு தான் இதில் எல்லாமே நடந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இதனுடைய அந்த கடிவாளம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களும் முன்பு போல இல்லாமல் எல்லா விவகாரங்களிலும் சட்டப்படி சரியாக நடக்குதா, காவல்துறை தப்பு செய்தா, வருவாய்த்துறை தப்பு செய்தா, மனுதாரர் தப்பு செய்கிறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே முழுமையாக உள்வாங்கி அந்தந்த விவகாரத்தில் யாராவது தவறிழைக்கப்பட்டால் அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுத்து அவங்களுக்கான சில நெருக்குதல்களை கொடுத்து தான் வழக்கை கையாண்டுட்டு இருக்காங்க. அந்த விவகாரத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் நம்ம போய் சிக்கிட்டோம்னா பெரும் சிக்கலாகும் அப்படிங்கிற அச்சத்தின் அடிப்படையில் தான் அதிகாரிகள் பணியாற்றிட்டு இருக்காங்க. ரிதன்யாவுடைய குடும்பத்தினரும் ஊடகத்துறை சார்ந்திருக்கிற சில செயற்பாட்டாளர்களும் ஆரம்பம் முதலே இந்த விவகாரத்தில் பணம் விளையாடுது, அரசியல் அதிகாரம் விளையாடுது, செல்வாக்கு விளையாடுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே எந்த இடத்திலும் நடந்ததாக உறுதிப்படுத்த முடியல. நடந்ததுக்கான சாத்தியமும் குறைவு. எல்லாரும் மிக சரியாக தான் நடந்துகிட்ருக்காங்க. கடைசியாக அவங்களுக்கு பிணை கிடைத்தும் கூட வெளியில் வர முடியாத ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்திலும் கூட பல முன் நடந்த பல வழக்குகளில் இதற்கு முன் நடந்த முன்மாதிரிகள் எல்லாமே எடுத்துக்காமல் அவிநாசி குற்றவியல் நடுவர் மிக சரியாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி தான் நான் செயல்பட முடியும், அந்த உத்தரவில் பாஸ்போர்ட் அல்லது உறுதிமொழி பத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் சேர்த்து வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காங்க. இந்த அளவில் தான் கவின்குமாருடைய வழக்குகள் போயிட்டுருக்கு. இதை கடந்து எந்த இடத்திலும் அதிகார துஷ்பிரயோகமோ அல்லது விதிமுறை மீறலோ நடக்கப்படவில்லை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. இந்த செய்தியை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஏற்கனவே பல ஊடகத்துறை சார்ந்திருக்கிற எல்லாமே அவங்க 3 பேரும் பெயிலில் வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மை அப்படி இல்லை. சித்ராதேவியும் ஈஸ்வரமூர்த்தியும் இன்னும் கோவை சிறையில் தான் இருக்காங்க. கவின்குமார் மட்டும் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வெளிவந்திருக்காரு. ரிதன்யா குடும்பத்தினர் சொல்கிற மாதிரி பணம் விளையாட்டோ அல்லது அரசியல் அதிகார விளையாட்டோ அல்லது விதிமுறை மீறலோ நடந்திருந்தால் அவங்களும் இந்த நேரத்தில் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எதுவும் நடைபெறவில்லை. சட்ட விதிமுறைகளின்படி, சட்டத்தினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த வழக்கை எல்லாருமே சரியாக தான் கையாட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.